ஜம்மு காஷ்மீரின் கத்துவா மாவட்டத்தில் காணாமல் போன 3 பேர் பாதுகாப்பு படையினரால் சடலங்களாக மீட்கப்பட்ட நிலையில் மேலும் 2 வாலிபர்கள் காணாமல் போயுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. காணாமல் போன இளைஞர்கள் முகமது தின் மற்றும் எல் ரெஹ்ரான் அலி என அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் அவர்கள் இருவரும் கடைசியாக ராஜ்பாக் பகுதியில் இருந்தனர் என்று போலீசார் நடத்திய விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதையடுத்து 2 வாலிபர்கள் காணாமல் போனது குறித்து வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு அவர்களை கண்டுபிடிக்க தீவிர தேடுதல் வேட்டையில் பாதுகாப்பு படையினர் ஈடுபட்டுள்ளனர். முன்னதாக மார்ச் 5ஆம் தேதி லோஹாய் மல்கரில் நடந்த திருமணத்திற்கு சென்ற யோகேஷ் சிங், தர்சன் சிங் மற்றும் வருண் சிங் ஆகியோர் 3 நாட்களுக்கு பிறகு லோஹாய் மல்கர் மலைப்பகுதியில் உள்ள குட்டையில் சடலங்களாக மீட்கப்பட்டனர். நடந்த சம்பவம் குறித்து பேசிய மத்திய அமைச்சர் ஜிதேந்திர சிங் 3 பேரையும் பயங்கரவாதிகள் கொடூரமாக கொலை செய்துள்ளனர் என்று தெரிவித்தார். இதுகுறித்து பேசியுள்ள ஜம்மு காஷ்மீர் முதல்வர் ஒமர் அப்துல்லா, கத்துவாவில் ஒரு சிறுவன் உட்பட 3 அப்பாவி பொதுமக்கள் காட்டு மிராண்டித்தனமாக கொல்லப்பட்டது மிகுந்த அதிர்ச்சியையும் வருத்தத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இதுபோன்ற கொடூரமான செயல்களுக்கு சமூகத்தில் இடமில்லை என்று தெரிவித்திருந்தார்.